வணக்கம். குவாண்டம் கம்ப்யூட்டிங், இந்த பெயர்லயே ஒரு மர்மம், ஒரு சக்தி இருக்கு இல்லையா? இன்னைக்கு நாம அந்த உலகத்தோட ஆழமான ஒரு ரகசியத்தை தான் அலச போறோம். இந்த முழு விஷயத்தோட மைய புதிரே இதுதாங்க. ஒரே நேரத்துல எண்ணவே முடியாத அளவுக்கு பதில்களை வச்சிருக்கிற ஒரு மெஷின், நாம அதை பார்க்கும்போது மட்டும் எப்படி ஒரே ஒரு கரெக்டான பதில தருது? கேட்கவே ஒரு மாதிரி முரணா இருக்குல்ல? இந்த மர்மத்தை புரிஞ்சுக்க நாம பேசிக்ஸ்ல இருந்து ஆரம்பிக்கலாம். நாம சாதாரண கம்ப்யூட்டர்ல இருக்கிறது பிட். அது ஒரு ஸ்விட்ச் மாதிரி. ஒன்னு ஆன் இல்ல ஆஃப், அதாவது ஜீரோ அல்லது ஒன். ஆனா குவாண்டம் கம்ப்யூட்டரோட இதயம் அப்படின்னு சொல்ற கியூபிட் உப்புன்னு டிஃப்ரெண்ட். அது சூப்பர்பொசிஷன் அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்கு. அதாவது ஒரே நேரத்துல ஜீரோவாவும் இருக்கும், ஒன்னாவும் இருக்கும். சரி, இப்போதான் விஷயத்தோட முக்கியமான இடத்துக்கே வரோம். குவாண்டம் கம்ப்யூட்டிங்கோட அந்த பிரம்மாண்டமான சக்தி இங்கதான் ஒளிஞ்சிருக்கு. உங்ககிட்ட என் கியூபிட்ஸ் இருந்தா நீங்க டூ இன் அடுக்கு என் நிலைகளை ஒரே நேரத்துல ஆராய முடியும். யோசிச்சு பாருங்க, வெறும் முன்னூறு கியூபிட்ஸ் இருந்தா போதும், இந்த முழு பிரபஞ்சத்துல இருக்கிற அணுக்களை விட அதிகமான கணக்குகளை ஒரே நேரத்துல போட்டு பார்க்க முடியும். இதுதான் அதோட மேஜிக். இப்போதான் கதையில ஒரு ட்விஸ்ட் வருது. இந்த குவாண்டம் உலகம் ஒரே நேரத்துல ரெண்டும் முற்றிலும் வேற வேற விதிகளை பின்பற்றுது. ஒரு ஸ்பிளிட் பர்சனாலிட்டி மாதிரி.
முதல் விதி ஷ்ரோடிங்கர் சமன்பாடு. இது ரொம்ப டீசென்டான விதி. யாரும் பார்க்காத வரைக்கும் ஒரு குவாண்டம் சிஸ்டம் ஒரு அலை மாதிரி ரொம்ப அழகா கணிக்கக்கூடிய வகையில போயிட்டே இருக்கும். அதோட ஆரம்பம் தெரிஞ்சா அதோட எதிர்காலத்தை முழுசா கணிக்க முடியும்.
ஆனா ரெண்டாவது விதி இருக்கே, அது ஒரு ரவுடி மாதிரி மொத்தமா குழப்பி விட்டுரும். நாம அந்த சிஸ்டத்தை அளக்க இல்லனா பார்க்க முயற்சி பண்ற அந்த நொடியில அந்த அழகா போயிட்டு இருந்த அலை சட்டுன்னு சரிஞ்சு கணிக்கவே முடியாத மாதிரி ஒரே ஒரு யதார்த்தமா மாறிடுது. இதுக்கு பேரு தான் அலை சார்பு சரிவு அல்லது வேவ் ஃபங்க்ஷன் கொலாப்ஸ்.
இந்த மேற்கோள் சொல்ற மாதிரி ஒரு குவாண்டம் சிஸ்டத்தை நம்ம பாக்கறதே அதை மாத்திடுது. நம்ம வெறும் பார்வையாளர்கள் இல்ல, நாமளும் அந்த ஆட்டத்துல ஒரு ஆளு. இதுதான் இயற்பியலோட மிகப்பெரிய மர்மங்கள்ல ஒன்னான அளவீட்டுச் சிக்கல்.
அப்போ இந்த சரிவு இல்லனா கொலாப்ஸ் நான் என்னதான் அர்த்தம்? பெரிய பெரிய விஞ்ஞானிகள் எல்லாம் ஒரு டிடெக்டிவ் மாதிரி இந்த மர்மத்தை தீர்க்க பல தியரிகளை கொண்டு வந்திருக்காங்க. அதுல சிலத பார்க்கலாம் வாங்க.
முதல்ல கோப்பன்ஹேகன் விளக்கம். இதுதான் ரொம்ப காலமா இருக்கிற ஒரு பார்வை. சிம்பிளா சொன்னா, நம்ம உலகத்துல இருக்கிற பெரிய கருவிகளை வச்சு அந்த சின்ன குவாண்டம் உலகத்தை தொந்தரவு பண்ணும்போது அதுல இருக்கிற பல வாய்ப்புகள்ல இருந்து ஏதாவது ஒண்ண அதை செலக்ட் பண்ணிக்குது. அவ்ளோதான். நம்ம அளவீடு தான் இந்த சரிவுக்கு காரணம்னு இது சொல்லுது.
இப்போ அப்படியே தலை சுத்துற மாதிரி ஒரு ஐடியாவுக்கு வருவோம். இந்த பல உலகங்கள் தியரி படி அந்த செறிவு, அந்த கொலாப்ஸுங்கிறதே நடக்காதாம். அது ஒரு மாயை. நாம அளக்கும்போது பிரபஞ்சம் தன்னைத்தானே ஜெராக்ஸ் எடுத்துக்குது. ஒரு பிரபஞ்சத்துல நீங்க ஜீரோவை பாக்குறீங்க, அதே நொடியில இன்னொரு பிரபஞ்சத்துல இருக்கிற இன்னொரு நீங்க ஒன்ன பாக்குறீங்க. எல்லா வாய்ப்புகளும் நிஜமாகுது, ஆனா தனித்தனி உலகங்கள்ல.
மூணாவதா இருக்கிற இந்த தியரி என்ன சொல்லுதுன்னா, இந்த சரிவுக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. அது பிரபஞ்சத்தோட ஒரு அடிப்படை விதி, தானாவே நடக்கும். ஒரு சின்ன துகள் ரொம்ப நேரம் சூப்பர் பொசிஷன்ல இருக்கலாம். ஆனா ஒரு பூனை மாதிரி பெரிய பொருள்ல கோடிக்கணக்கான துகள்கள் இருக்கு இல்லையா, அதுல ஏதாவது ஒண்ணு தானா சரிஞ்சாலும் மொத்த சிஸ்டமும் சரிஞ்சிடும். அதனால தான் நாம சூப்பர் பொசிஷன்ல இருக்கிற பூனைய பாக்கறதே இல்ல.
சரி, இந்த தியரி எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போதான் அசலான ட்விஸ்டே வருது. குவாண்டம் கம்ப்யூட்டர் விஞ்ஞானிங்க இந்த மர்மத்தை தீர்க்கணும்னு நினைக்கவே இல்ல. அதுக்கு பதிலா அதையே தங்களுக்கு சாதகமா யூஸ் பண்ணிக்கிறாங்க.
இங்க பாருங்க, ஒரு குவாண்டம் அல்காரிதம் எப்படி இந்த சரிவை தனக்கு சாதகமா மாத்துதுன்னு. முதல்ல கியூபிட்ஸ்களை ஒரு பெரிய சூப்பர் பொசிஷன்ல வைக்கிறாங்க. எல்லா பதில்களும் அப்போ சாத்தியம். அப்புறம் குவாண்டம் குறுக்கீடுன்ற ஒரு தந்திரத்தை வச்சு அலைகள் ஒன்னோடொன்னு மோதுற மாதிரி தப்பான பதில்களோட வாய்ப்புகளை எல்லாம் கேன்சல் பண்ணிடுறாங்க. சரியான பதிலுக்கான வாய்ப்பை மட்டும் நல்லா பெருசாக்கிடுறாங்க. கடைசியா நாம அளக்கும்போது டடான், சரிவு ஏற்பட்டு நமக்கு அந்த சரியான பதில் கிடைக்குது.
அப்போ நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சரிவு, இந்த கொலாப்ஸ் ஒரு பிரச்சனை இல்ல, அதுதான் இங்க ஃபீச்சர். அந்த குவாண்டம் குழப்பத்திலிருந்து ஒரே ஒரு பயனுள்ள பதில வெளியெடுக்க அதுதான் வழி.
பிராக்டிக்கலா பார்த்தா ஒரு இன்ஜினியருக்கு எந்த தத்துவம் சரின்னு கவலை இல்ல. அவங்க கணக்கு சரியா வேலை செஞ்சு பதில் வந்தா போதும். அதனால தான் அவங்க வாய மூடிட்டு கணக்கு போடுங்கிற மாதிரி ஒரு அப்ரோச்ல இருக்காங்க.
ஆனா நாம விரும்புற இந்த நல்ல சரிவுக்கு ஒரு வில்லன் இருக்கான், ஒரு ஈவில் ட்வின் மாதிரி. குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ உருவாக்குறதுல இருக்கிற மிகப்பெரிய சவாலே இந்த டீகோஹெரன்ஸ் தான்.
சிம்பிளா சொன்னா, டீகோஹெரன்ஸ்ங்கிறது நாமளே அறியாம நம்ம சுத்தி இருக்கிற சூழல் அந்த கியூபிட்ட அளந்துடுறது தான். காத்துல வர ஒரு சின்ன ஒளித்துகள், ஒரு சின்ன அதிர்வு, எதுவா வேணா இருக்கலாம். அது நாம நம்ம வேலைய முடிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த சூப்பர் பொசிஷனை கலைச்சு விட்டுரும்.
இந்த ஒப்பீட்டை பாருங்க, ரொம்ப தெளிவா புரியும். நாம அளக்கிறது தான் சரிவு, அது நல்லது, அதுதான் நமக்கு வேணும். ஆனா சூழல் அளக்கிறது டீகோஹரன்ஸ், அது கெட்டது, அதுதான் நம்ம எதிரி. ஒன்னு ஹீரோ, இன்னொன்னு வில்லன்.
இந்த வில்லனான டீகோஹரன்ஸ சமாளிக்கிறதுக்காக தான் குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ ரொம்ப ரொம்ப குளிரா தனிச்சுழி வெப்பநிலை கிட்ட வச்சிருக்காங்க. தீவிரமா தனிமைப்படுத்தி வெளியிருந்து எந்த தொந்தரவும் வராம பாத்துக்கறாங்க. இது ஒரு மாபெரும் இன்ஜினியரிங் சேலஞ்ச். அப்போ மொத்தத்துல குவாண்டம் கம்ப்யூட்டிங்கோட மைய சவால இந்த மூணு விஷயமா பிரிக்கலாம். ஒன்னு, அதோட அலைச்சார்பா அமைதியா பயணிக்க விடணும். ரெண்டு, டீகோஹரன்ஸ்ங்கிற வில்லன் கிட்ட இருந்து அதை பாதுகாக்கணும். மூணு, கடைசியா நாமளே அதை அளந்து ஹீரோ மாதிரி பதில வெளியே கொண்டு வரணும். இந்த மூணு விஷயத்துக்கும் நடுவுல ஒரு கயிறு மேல நடக்கிற மாதிரி ஒரு நுட்பமான பேலன்சிங் ஆக்ட் தான் குவாண்டம் கம்ப்யூட்டிங்.
கடைசியா இது நம்மள ஒரு ஆழமான கேள்வி கிட்ட கொண்டு வந்து நிறுத்துது. அப்போ கம்ப்யூட்டேஷன்ல மாஸ்டர் ஆகணும்னா நாம முதல்ல இந்த யதார்த்தம்னா என்னங்கறதையே மாஸ்டர் பண்ணணுமா? யோசிச்சு பாருங்க.